வணக்கம் நேர்களே, நான் அன்று உங்கள் அன்பின் ஆர்ஜே காவியா. நாம இன்றைக்கு எப்படி ஒரு பொருள் மீது ஆசை கொண்டா அதனை அடைய முடியும்ன்றதை பற்றி தான் பார்க்க போறோம். எண்ணங்களுக்கு சக்தி இருக்கிறதுன்றது யாருக்கெல்லாம் தெரியும்? ஆமாங்க, எங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையா இருந்தாலும் சரி எதிர்மறையா இருந்தாலும் சரி நம்மட ஆழ்மனதில் பதியப்படுது. அந்த எண்ணங்களுக்கு தினம் தினம் நாம சக்தி கொடுக்க கொடுக்க அதனோட வலிமை கூடிக்கிட்டே போய் ஒரு நாள் அதை செயல் வடிவில் காண முடியுது. ஒரு மிடில் கிளாஸ் பையன் ரோட்டில் ஒரு விலையுயர்ந்த பைக்கை பார்க்குறான். ஆனால் அப்போ அந்த பைக்கை வாங்குறதுக்கான காசு அவங்கிட்ட இல்லை. அண்டு நைட் ஃபுல்லாக அவனுக்கு தூக்கமே வரலை. அந்த பைக்கை பற்றியே யோசிச்சுக்கிட்டு படுத்திருக்கிறான். மறுநாள் காலையில் எழுந்து வேலை தேடி போகிறான். ஆனால் அவன் பல இடங்களில் தகமை இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணப்படுறான். கடைசியில் ஒரு சாப்பாட்டு கடையில் அவனுக்கு வேலை கிடைக்குது. மறுநாள் வேலைக்கு போகிறப்போ அந்த பைக்கை மறுபடியும் பார்க்குறான். இப்படி டெய்லி அதே மாடல் பைக்கை பார்க்குறான். அந்த எண்ணத்தோடையே டெய்லி சம்பளமாக கிடைக்கிற காசை கொண்டு வந்து சேமிச்சு வைக்கிறான். நாளடைவில் அந்த பைக்கை வாங்குறதுக்கான பணத்தை சேமிச்சு கொள்றான். அப்புறம் ஷோரூமுக்கு போய் தனக்கு பிடிச்ச பைக்கையே வாங்கி கொள்கிறான். அன்றுதான் அவன் உணர்றான், நாம எண்ணங்களுக்கு மதிப்பளிச்சா நாளடைவில் அதில் செயல் வடிவமா மாறுமண்டு. அதே போலத்தான் நாம ஒரு விஷயத்தை பற்றி ஆழமா திங்க் பண்ணும் போது நமக்கு அது சம்பந்தமான ஐடியாக்கள் தோணும். அதுக்கப்புறம் நாம் ஒரு செயலை செய்யறதுக்கு முடிவெடுப்போம். ஆனா நமக்கு பிடிக்காதவங்க நல்ல நிலையில இருக்கிறப்போ அவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம்டா நாங்க தான் கீழ்நிலைக்கு போயிடுவோம். அப்படியான பொறாம குணத்தை விட்டுட்டு நாம எப்படி முன்னேறலாம் என்கிறத பற்றி யோசிச்சோம்டா நம்மட வாழ்க்கையில முன்னேற்றங்களை காணலாம். ஒரு பொருளை பற்றி தினம் தினம் நல்ல எண்ணங்கள் மனதில் வருது என்றாலே அந்த பொருள் மேல ஆசைப்படுறீங்கன்றது தாங்க அர்த்தம். டிவி சீரியல்ல ஒரு கேர்ள் நல்ல அழகான சாரி உடுத்திருந்தாங்க. அதை பார்த்த என் ஃப்ரெண்டு அந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்குண்டு அந்த சாரியை போட்டு எடுத்து டெய்லி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் புடவை எடுக்கிறதுக்காக கடைக்கு போனாங்க. அந்த கடையில அவங்க பார்த்த மாதிரியே அதே சாரி அவங்களோட கையில கிடைச்சிருச்சு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே எனக்கு வீடியோ கால் எடுத்து எனக்கு பிடிச்ச அந்த சாரி கிடைச்சிருச்சு என்று சொல்லி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் ஆழ்மனதின் அற்புத சக்தி என்றது. நாம் எப்படியான எண்ணங்களை நம்மட ஆழ்மனதுக்கு கொடுக்கிறோமோ அதுவே நாளடைவில் செயல் வடிவம் பெறுது.
மற்றொரு தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை நான் என்றும் உங்கள் அன்பின் ஆர்ஜே காவியா. வணக்கம் நேர்களே.